உங்கள் Muyarchikal Vellum Channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான ஃபுரூட் கஸ்டர்டு சாலட் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். பால் வந்து ஒரு அரை லிட்ரு எடுத்துக்கோங்க. இது காய்ச்சாத பால். பால் வந்து நீங்கள் அரை லிட்ரு எடுத்துட்டிங்கன்னா கஸ்டர்ட் பவுடரும் நமக்கு வந்து கடைகளில் கிடைக்கும், அது வாங்கிக்கோங்க. அதை வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து மாதுளம்பழம் அதை உரித்து ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஆப்பிள் பழம் வந்து 1 எடுத்துக்கோங்க. பேரிச்சம்பழம் இது ஒரு 8 பழம் நான் எடுத்து கொட்டையெல்லாம் எடுத்துட்டு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். வாழைப்பழம் ஒரு 3 வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. பாதாம் பருப்பு ஒரு 10 பருப்பு போட்டு இதை வந்து சுடுதண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. முந்திரி பருப்பு இது ஒரு 7 எடுத்து இதையும் சுடுதண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஃப்ரூட் கஸ்டர்ட் சாலட் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து ஃப்ரூட் கஸ்டர்ட் சாலடுக்கு வந்து பால் எடுத்துருந்த பாருங்க, அதை வந்து நம்ம காய்ச்சிக்கணும். இதை வந்து ஒரு ஏனத்தில் வந்து நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இந்த பாலை வந்து காய்ச்சணும். நான் காய்ச்சினதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து அடுத்தது என்னன்னு நான் சொல்கிறேன். பாருங்க, பால் வந்து பொங்கி வந்துருச்சு. இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு அடுத்தது என்ன செய்யுதுன்னு நான் சொல்கிறேன். வந்து ஃப்ரூட் கஸ்டர்டு சாலடுக்கு வந்து நம்ம ஊற வச்சுருந்த இந்த பாதாம் பருப்பு இருக்குது பாருங்கள், இதையும் தண்ணியோடு இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அதாவது முந்திரி பருப்பு ஊற வச்சுருந்த பாருங்கள், அதையும் வந்து இதோட போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து அரைச்சிக்கோங்க. பாதாம் முந்திரியும் போட்டிருந்தேன், அது இந்த அளவுக்கு நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ அடுத்தது வந்து கஸ்டர்ட் பவுடரில் போட்டு இதை கலக்கணும். நான் அடுத்தது அதை காட்டுறேன். நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த கஸ்டர்ட் பவுடருக்கு பாருங்கள், அதை வந்து நம்ம பாதாம் முந்திரியும் அரைச்சி வச்சுருந்தேன் பாருங்கள், அதை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை வந்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். நான் கரைச்சிட்டு உங்களுக்கு அடுத்தது என்னன்னு சொல்கிறேன். பாருங்கள், கஸ்டர்ட் பவுடரை வந்து அந்த பாலை இதை பாதாம் பருப்பு முந்திரி பருப்பு போட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலக்கிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து ஃப்ரூட் கஸ்டர்ட் சாலடுக்கு இந்த மாதிரி பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம காய்ச்சி ஆறின பாலை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்த இந்த கஸ்டர்ட் பவுடர் இருக்குது பாருங்கள், இதையும் வந்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு வாழைப்பழத்தை வந்து நான் தோலெல்லாம் இதை எடுத்துட்டு நல்லா பொடியாக நறுக்கியிருக்கேன் வாழைப்பழத்தை, அதை வந்து இதில் போட்டுக்கோங்க. இது ஆப்பிளை வந்து தோலெல்லாம் சீவிட்டு இதையும் நல்லா பொடியாக நறுக்கியிருக்கேன், இதையும் இதோட போட்டுக்கோங்க. மெதுவாக போட்டுக்கோங்க. அடுத்தது மாதுளம்பழம் இதையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. பேரிச்சம்பழத்தையும் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொட்டை இருந்தால் கொட்டையெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 10 நிமிஷம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா இப்படியே வச்சு கூட நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் Muyarchikal Vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.